அனைவருக்கும் வணக்கம். Welcome to another video in Anatomy in Tamil. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு வேண்டுகோள், நீங்கள் பார்த்து பயன்பெற்றீங்கன்னா தொடர்ந்து பகிருங்க, மற்றவங்களுக்கு இதை சொல்லுங்கள். இந்த சேனலோட நோக்கமே இந்த அனாட்டமின்ற ஒரு பாடம் வந்து பல மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு வந்து ஒரு புரியக்கூடிய ஒரு எளிமையான ஒரு சப்ஜெக்டாக மாற்றணும் அப்படிங்கிறத முதன்மையான நோக்கம். நன்றி. இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் நம்ம உடம்புல வந்து ஒரு 600க்கும் மேற்பட்ட தசைகள் இருக்கு இல்லையா, மசில்ஸ் இருக்குது. அதை வந்து எப்படி வகைப்படுத்தலாம்? மசில்ஸ் நம்ம சொல்லும் பொழுது பொதுவாக சொல்லும் பொழுது கார்டியாக் மசில், அதுதான் நம்ம இருதயம் உருவாகிருக்கு இல்லையா, அந்த இருதயம் இருக்கக்கூடியது வந்து கார்டியாக் மசில். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆர்கன்ஸ், மற்ற உறுப்புகள்லாம் வந்து ஸ்மூத் மசில்ஸ். அப்புறம் நம்ம கை கால் அசைவு அதெல்லாம் நம்ம செய்கிறோம்ல, அது வந்து ஸ்கெல்டல் மசில்னு சொல்லுவோம். இந்த வீடியோவில் வந்து நான் ஸ்கெல்டல் மசிலோட வகைபாடுகள், என்னென்ன வகையான ஸ்கெல்டல் மசில்ஸ் நம்ம உடம்புல இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ரெடிங்களா? போகலாம். இப்போது இந்த மாடல், இது ரொம்ப சின்ன மாடல் தான், பட் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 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 ஓவர் வியூ மாதிரி தான் இது பண்ணுறோங்கிறதுனால இந்த மாடல் வச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கண்ணை சுற்றி ஒரு மசில் இருக்குது பாருங்கள். இந்த கண்ணை சுற்றி இருக்கு இல்லையா, இந்த மசில் வந்து இது கண்ணுன்னா ஆக்கியுலை, இது வந்து orbicularis ஆக்கியுலை. இதுக்கு ஏன் ஆர்பிகுலாரிஸ்னால் எந்த மசில் ஃபைபர்ஸ்லாம் இப்படி ஒரு சுற்றி இருக்குதோ, இப்படி ரவுண்டில் இருக்குதோ அதெல்லாம் orbicularis அப்படின்ற ஒரு டெர்மினாலஜி. இந்த இடத்துல வாயை சுற்றி ஒன்று இருக்கும், அது orbicularis ஆர்எஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா ஆர்எஸ்னா மவுத்து. இப்போ இந்த மசில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ஆகும்போது இப்படி சுருங்கி க்ளோஸ் பண்ணும். இப்போ நீங்கள் கண் அப்படி நல்லா இறுக்கி மூடுறீங்க அப்படின்னா அப்போ இந்த மசிலை யூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மசில்ஸ்க்கு ஆர்பிகுலாரிஸ்ன்ற பேர் வரும். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த நெஞ்சில் இருக்கு இல்லையா, இது வந்து பெக்டராலிஸ் மேஜர். இப்போ இந்த மசில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதுலேயே உங்களுக்கு தெரியும், இது கோடு கோடாக தெரியுது பாருங்கள், இதுதான் இந்த ஸ்ட்ரையேட்டட் அப்படின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசில் ஃபைபர்ஸ் எல்லா திசையிலேருந்து வந்து ஒரு இடத்துல குவியுது இல்லையா, அப்போ இது குவியிற மசில் கன்வர்ஜன் மசில்னு சொல்லுவோம். கன்வர்ஜன் மசில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இந்த மசில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைபர்ஸ் நேராக ஓடுது பாருங்கள், நேராக ஓடுது. இந்த மாதிரி நேராக இருக்க, ஏதாவது ரொம்ப வெர்டிக்கலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை குறிக்கிறதுக்கு ரெக்டஸ் அப்படின்ற வேர்டை பயன்படுத்துவோம். இன்னொன்று வந்து இதை ஒரு parallel மசில்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா பேரலாக அப்படியே ஃபைபர்ஸ் ஓடும் இல்லையா, அந்த மாதிரி ஓடுறதுக்கு பேர் parallel மசில்னு வகைப்படுத்தலாம். இந்த மசில் வந்து example of a parallel muscle. அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம பைசெப்ஸ் ரொம்ப பாப்புலரான மசில் இல்லையா, அந்த மசில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்குது, அந்த ஃபைபர்ஸ் வந்து ஒரு இடத்துல ரொம்ப திக்காயிட்டு அப்புறம் திரும்ப அப்படியே தின்னாகி போய் இன்சர்ட் ஆகுது அந்த மசில். இந்த மாதிரி நடுவில் மட்டும் நல்லா பல்ஜ் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி அந்த நடுவில் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் கொஞ்சம் பல்ஜாக இருக்கக்கூடியதை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா ஃபியூசி ஃபார்ம் மசில்னு சொல்லுவோம். ஆக இது வந்து ஃபியூசி ஃபார்ம், நடுவில் திக்காக இருக்கும், ஓரத்தில் வந்து கொஞ்சம் டேப்பர் ஆகிற மாதிரி இருக்கும். இது ஃபியூசி ஃபார்ம் மசில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த மசில் தெரியும். இது வந்து இந்த மாடல் ரொம்ப அது தெளிவாக தெரியல, ஏன்னா மற்ற மசில்ஸ் அப்படியே ஓவர்லேப் ஆன மாதிரி இருக்குது. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேப்புலாவை முன்னாடி இழுக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு மசில் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனை வந்து இந்த ஒரு நம்ம கத்தி பார்த்துருக்கீங்களா, பல் பல்லாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கத்தியோட அப்பியரன்ஸ் இருக்கும். அது வந்து செரேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது செரேட்டட் அப்பியரன்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஒரு மசில் வந்து ஒட்டும் பொழுது ஒரு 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 பக்கத்தோட அட்டாச்மெண்ட் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் நீளமாக இருக்கும், கொஞ்சம் உள்ளே போகும், நீளமாக இருக்கும், உள்ளே போகும், நீளமாக இருக்கும், உள்ளே போகும். அந்த மாதிரி செரேட்டட் அப்பியரன்ஸ் இருந்துச்சுன்னா அதை செரேட்டட் மசில்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து செரேட்டஸ் ஆன்டீரியர்னு ஒரு மசில் இந்த பக்கம் இருக்கும், அப்புறம் செரேட்டஸ் போஸ்டீரியர் சுப்பீரியரும் இன்ஃபீரியரும் இருக்கும். அதெல்லாம் இந்த மாடலில் ரொம்ப தெளிவாக இல்லை, பட் உங்களுக்கு இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு மசில் வந்து இந்த பக்கம் பார்த்தா நல்லா தெரியுது. இதுக்கு பேர் டெல்டாய்டுன்னு பேர். இப்போ நம்ம நார்மலாக நீங்கள் ஹாஸ்பிட்டல்லாம் போனால் உங்களுக்கு கையில் ஊசி போடும்போது இந்த மசில் தான் போடுறாங்க டெல்டாய்டில். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸ் பாருங்கள், இந்த மசில் கொஞ்சம் இங்கிட்டு வருது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபைபர்ஸ் இப்படி வருது, அப்புறம் கொஞ்சம் ஃபைபர்ஸ் இந்த பக்கம் வருது. ஆனால் எல்லாம் ஒரு இடத்துல வருது. ஆனால் இது வந்து குவிகிற மசில் நம்ம சொல்ல முடியாது. அது ஏங்கிறதுக்கு வித்தியாசம் என்னென்னா, இப்போ இந்த மசில் எல்லா ஃபைபரும் வந்து இங்கே குவியுது, ஏன்னா இதில் எல்லா ஃபைபர்ஸும் அப்படியே வருது. ஆனால் இங்கே ஒரு வித்தியாசம் என்னென்னா, இந்த மசிலில் இந்த பக்கம் வர்ற ஃபைபர், இந்த மசில் ஃபைபர்ஸ்லாம் ஒரு நடுவில் இருக்க ஒரு டெண்டனில் ஒட்டுது, அப்புறம் இங்கிட்ட இருக்க மசில்லாம் நடுவில் இன்னொரு டெண்டனில் ஒட்டுது. அந்த மாதிரி இப்போ இதில் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த மசில் வேலை செய்யும் பொழுது எல்லா மசிலும் ஒரே பாயிண்ட் ஆஃப் அட்டாச்மெண்ட்டில் குவியறதா இருக்கிறதுனால இது டுகெதராக ஒர்க் பண்ணும். அதாவது எல்லா ஃபைபர்ஸும் சேர்ந்து ஒரே மூமெண்ட்டை காஸ் பண்ணும். பட் டெல்டாய்டு பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை வச்சு நம்ம ஷோல்டரை ஃப்ளெக்ஸ், கையை மடக்கலாம், முன்பக்கமாக மடக்கலாம், இதை வச்சு அப்டக்ட் பண்ணலாம். அதாவது இந்த உடம்புலேருந்து கையை வந்து அவேவாக கொண்டு போய் சைடில் தூக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண முடியும். இந்த பக்கம் இருக்க மசில் மட்டும் கான்ட்ராக்ட் பண்ணி இந்த கையை பின்னாடி இழுக்கலாம், ஷோல்டர் எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். அப்போது இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து மல்டி பென்னட்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஒரு டைரக்ஷன்லையும் இந்த ஃபைபர்ஸ் போகுது, அதுக்குண்டான டெண்டனோட ஒட்டி அந்த பகுதி மட்டும் தனியாக வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி செய்யக்கூடிய மசில் வந்து மல்டி பென்னட் மசில்னு சொல்லுவோம். அப்போ deltoid is an example of a multi pennate muscle. Okay, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோராம் பகுதி, இந்த இதில் பாருங்கள். இப்போ இந்த ஃபோராம் பகுதி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து நிறையா மசில் இல்லையா, இதில் சில மசில் கை விரலோட மோனை வரைக்கும் போய் நம்ம கையை மடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுது. இந்த மாதிரி இது வந்து கையில் இந்த மசிலோட ஆக்ஷன் வந்து விரலை மடக்கிறது. ஆனால் அந்த மசிலோட ஆரிஜின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபோராம்லேருந்தே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரின்சிக் மசில்ஸ் ஆஃப் ஹேண்டுன்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸ்ட்ரின்சிக் மசில்னா அந்த பகுதியில் இன்னொரு பகுதியில் வேலை செய்யும், ஆனால் அதோட தொடக்கம் வேற ஒரு இடத்துல இருக்குது இல்லையா, அது எக்ஸ்ட்ரின்சிக் மசில். இப்போ இந்த சில சின்ன சின்ன மசில் பாருங்க, இந்த ஓரத்தில் இந்த ஓரத்துலலாம் இருக்குது, தீனா ஹைப்போதீனா இதெல்லாம் இந்த கைக்குள்ளேயே ஆரம்பித்து கைக்குள்ளேயே முடியுது. இதை வந்து நம்ம intrinsic muscles of the hand அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஃபுட்லேயும் இருக்கும் அதே மாதிரி நிறையா பகுதியில் இந்த எக்ஸ்ட்ரின்சிக் இன்ட்ரின்சிக் அப்படின்ற வேர்டை பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. வேற ஒரு இடத்துல ஆரம்பித்து அந்த ஒரு சின்ன பகுதியில் வந்து அதோட ஆக்ஷன்ஸை காட்டுதுன்னா அது எக்ஸ்ட்ரின்சிக். அதுக்குள்ளேயே தொடங்கி ஆரிஜின் இன்சர்ஷன் விதின் the ஹேண்டுக்குள்ளே இருந்தால் அதை intrinsic muscles of the hand அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
அதுக்கப்புறம் இந்த நம்ம தொடையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மசில் இருக்குது பாருங்கள். இந்த மசில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நேரங்களாக ரெக்டஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஃபைபர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக அந்த மாடலில் தெரியும் தெரில. கொஞ்சம் ஃபைபர்ஸ் இதை நோக்கி இப்படி போகுது, அப்புறம் சில ஃபைபர்ஸ் அப்படி அந்த பக்கத்துலேருந்து வருது. ரெண்டும் சேர்ந்து நடுவில் இருக்க டெண்டானில் இன்சர்ட் ஆகி அப்படியே ஃபுல்லாக அட்டாச். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெக்டஸ் ஃபெமரிஸ். இதை வந்து பைபென்னட்டுன்னு வகைப்படுத்துவோம். பைபென்னட்னா மசில் ஃபைபர்ஸ் வந்து ரெண்டு திசையில் ரெண்டு டைரக்ஷனில் இருக்கிறது வந்து பைபென்னட். அப்புறம் சிறப்பு இது என்னன்னு இது பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே ஃபைபர்ஸ் எல்லாம் ஒரே பக்கம் தான். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த மசில் பார்த்தீங்கன்னா இது வேஸ்டஸ் லேட்ராலிஸ், இது வேஸ்டஸ் மீடியஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரே பக்கம் தான் வருது, இது இந்த பக்கம் ஒரே பக்கம் தான். இந்த மாதிரி வந்தால் யூனிபென்னட், சரிங்களா? யூனிபென்னட் மசில்ஸ். அதுக்கப்புறம் சில மசில்ஸ் வந்து அதோட ஷேப்பை வச்சு பேர் வைக்கிறதும் உண்டு. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இது ட்ரெப்பீஷியஸ்ன்னு சொல்லுவோம். இது ஒரு ஒரு இந்த இது ஒரு பக்கத்தோட மசில் இல்லாமல் ரெண்டு மசிலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெப்பிசாய்டு ஷேப் வரும். இதனால இது அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மசில்ஸ்க்கு வந்து இந்த ஒரு கொஞ்சம் சதுரமாக ஒரு ஒரு இன்னும் நாலு திசைகள் இருக்கக்கூடிய ஒரு மசிலாக வர்றதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மசில் வந்து குவாட்ரேட்டஸ்ன்னு சொல்லுவோம். இதில் எதுவும் விசிபிளாக இல்லை. இப்போ இந்த கையில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடியில் இந்த இதில் விசிபிளாக இல்லை, பட் இந்த மேலே இருக்க மசிலாம் எடுத்து அடியில் பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. ரேடியஸை நல்லா அட்டாச் பண்ணி கீழே இருக்கும். அது வந்து ஒரு குவாட்ராங்குலர் ஷேப் இருக்கிறதுனால அது ப்ரொனேஷன் பண்ணக்கூடிய மசில், அதனால ப்ரோனேட்டர் குவாட்ரேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குளூட்டியஸ் மசில்ஸ்லாம் அடியில் வந்து ஹிப்பை எக்ஸ்டர்னல் ரொட்டேட் பண்ணுற குவாட்ரேட்டஸ் ஃபெமரஸ்ன்னு ஒரு மசில் இருக்குது. அப்போ எந்த இடத்துல வந்து மசில் ஒரு குவாட்ராங்குலர் ஷேப்பில் இருக்கோ, பாதத்தில் குவாட்ரேட்டஸ் பிளான்ட்டின்னு ஒரு மசில் இருக்குது. அப்போ ஒரு நாலு பக்கம் உள்ள ஒரு குவாட்ராங்குலர், ஒரு ரொம்ப துல்லியமான குவாட்ராங்குலர் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த குவாட்ராங்குலர் ஷேப்பில் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மசிலை வந்து நம்ம குவாட்ரேட்டஸ் மசில்னு சொல்லுவோம். Example pronator quadratus, quadratus femoris, quadratus plantae. அந்த எந்த மசிலுமே இந்த மாடலில் வெளில விசிபிளாக தெரியலங்க உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்கு. இந்த இடத்துல இருக்கும், இந்த மசில்லாம் எடுத்து இதோட அடியில் இருக்கும். அப்புறம் இந்த பாதத்தோட அடிப்பகுதியிலையும் ஒரு மசில் இருக்குது. அந்த மாதிரி நான் எல்லாம் ஓரளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். parallel மசில் சொல்லிட்டேன், கன்வர்ஜென்ஸ் சொல்லிட்டேன், ரெக்டஸ் சொல்லிட்டேன், ஃபியூசிஃபார்ம் சொல்லிட்டேன், குவாட்ரேட்டஸ் மசில் சொல்லிட்டேன், பைபெனட் யூனிபெனட் பார்த்துட்டோம், orbicularis மசில்ஸ் பார்த்துட்டோம், சர்க்கிள் வடிவத்தில் இருக்கக்கூடிய மசில்ஸ் பார்த்துட்டோம். இப்போ இந்த மசில் என்ன நீங்கள் யோசிக்கிறீங்களா? இது பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் நேராக இருக்குது. எல்லா ஃபைபர்ஸும் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் அதே அகலத்தோடு இருக்குது. அப்போ இது கண்டிப்பாக ஃபியூசிஃபார்ம் கிடையாது, ரெக்டஸும் கிடையாது. ஏன்னா மசில் ரொம்ப நேராக வெர்டிக்கலாக இல்லை இந்த மாதிரி. அப்போ இது என்ன சொல்லுவோம், இது it's example of a parallel மசில்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.